வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோடை விடுமுறை வந்துருச்சு. அதனால ஒரு மாத காலத்திற்கு ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த எட்டு முக்கியமான சிறப்பு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சேவை அப்படிங்கிறது இந்த மாதத்தோடு முடிவடைய இருந்த நிலையில் அது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள், எங்கிருந்து எங்கே போகிற ரயில்கள், இந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று காச்சிகுடாவிலிருந்து மதுரை வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த ரயிலானது ஏப்ரல் ஏழாம் தேதியிலிருந்து மே அஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள ஐந்து திங்கட்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு மதுரையில் இருந்து காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில், ஹைதராபாத் தான் காச்சிகுடா, ஒவ்வொரு புதன்கிழமையுமே கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒன்பதாம் தேதி ஏப்ரலில் இருந்து ஏழாம் தேதி மே வரைக்கும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒம்பது நண்டன் ஈரோடு ட்ரெயின். இந்த ட்ரெயின் மும்பையிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ஈரோடு ரயிலானது ஏப்ரல் மாதம் நான்காம் தேதியில இருந்து மே மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூறு ஈரோட்டிலிருந்து நண்பாத் வரைக்கும் செல்லக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஆறாம் தேதி ஏப்ரலில் இருந்து நான்காம் தேதி மே வரைக்கும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு காச்சிகுடாவிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மதுரை வழியாக செல்லும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நாலாம் தேதி ஏப்ரலில் இருந்து மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் காச்சிகுடாவிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் வந்து இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கு இணையாக இயங்கக்கூடிய ரயில் இந்த இரண்டுமே நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்து ஒரு மாதத்திற்கு ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதத்தில் இருந்து மே மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு ஜீரோ ஒன்று ஹைதராபாத்தின் மு புதிய முனையமான சேர்லப்பள்ளியிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த ரயிலானது ஏப்ரல் மூணாம் தேதியில இருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து வாரங்களுக்கு வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஹைதராபாத்தில் இருந்து விழுப்புரம் வரைக்கும் வருபவர்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கிறது. அதே மாதிரி இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஆறு ஜீரோ ரெண்டு விழுப்புரத்திலிருந்து சேர்லப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இப்போ வியாழக்கிழமை அங்கேருந்து கிளம்பி விழுப்புரம் வந்துட்டு வெள்ளிக்கிழமையுமே இந்த ரயிலானது கிளம்பிடுது. நான்காம் தேதி ஏப்ரல் மாதத்தில் இருந்து ரெண்டாம் தேதி மே மாதம் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. கோடை விடுமுறையை ஒட்டி இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் கோடை காலம் அப்படிங்கிறது இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மே மாதத்துக்கு பிறகு தான் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும், இந்த எட்டு ரயில்களையும் நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் எப்போ நடைபெறும் தெரியல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.